ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி, லாப குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? குருனா யாரு? தங்கம் பொன் காரகர். பொதுவா பாருங்க, இந்த குரு வர்றாரா என்ன வருது? உங்க வீட்டுக்குள்ள ஒரு சுபிட்சம் வருது. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்க. இயற்கையிலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். இந்த கிரக பெயர்ச்சி தான் நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எப்ப இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. கரெக்டா மே மாசம் 1ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருந்து 2ஆம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷனுக்கு அது 2வது வீடாக வருது பாருங்க. வருமான ஸ்தானத்துல அவர் பெயர்ச்சி ஆகிறார், தனஸ்தானத்துல பயிற்சி ஆகிறார். குருங்கிறது என்ன? இயற்கையிலே சுப கிரகம். எப்படிப்பட்ட ஜாதகத்துல தோஷமா இருந்தாலும் சரி, குரு பார்த்தா அந்த தோஷங்கள் கிடையாது. ஒரு மனிதனை நல்லா ஒழுக்கமான சிந்தனையை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லாவே பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா குரு சுக்ரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. இதுலயுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுல பிறந்துட்டா பாருங்க, நிறைய பிடிவாத குணங்கள் கும்பராசி என்பவர்கிட்ட நிறைவேற்ற இருக்கும். ஒரு விஷயம் பிடிவாதம் பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்த பிடிவாதமா அடையணுங்கிற சிந்தனை கும்பத்துக்கு நிறைவேற்ற உண்டுங்க. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் கும்பத்துல பிறந்தவங்க.
ஏன்னா இதோடைய உருவம் என்ன, கலசத்தை கொடுத்துருக்காங்க. இதுலயுமே லாபத்தை நோக்கி போகக்கூடிய ராசி கும்பராசி. லாபத்தை நோக்கி போவாங்க. எதுலயும் லாபம் நம்ம கிடைக்கணும், இதுல போனா இதுல வருமா அப்படிங்கிற லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி தான் கும்பராசி. அதெல்லாம் கலசத்தை கொடுத்துருக்காங்க. ஒரு மதிப்பான ராசி, அந்தஸ்தான ராசி, கௌரவமான ராசி கும்பராசி. புத்திசாலி பயங்கரமா இருக்கும். இவங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கும், ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவே ஒரு தன்மையான குணம் இருக்கும். என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன், ஒரு தங்கமான குணம், தன்மையான குணம் கும்பத்துக்கிட்ட உண்டு. ஆனா ஒரு விஷயத்தை பிடிவாதம் பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணும். இதுதான் கும்பம். இதை அடைஞ்சாகணும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதை விட மாட்டாங்க. விடாம அது கரெக்டா அதை புடிச்சு இழுத்து நம்ம வெற்றியை பார்க்கணுங்கிற எண்ணங்கள் இவர்கிட்ட நிறைய இருக்கும். ஒரு வேலையை சூறாவளி மாதிரி சுத்திக்கிட்டு பார்ப்பாங்க அந்த கும்பராசி என்பர்கள். கலை இசையெல்லாம் நிறைய ஆர்வம் இருக்கும். கலை ஃபீல்டு, சினி ஃபீல்டுலாம் பாருங்க பயங்கரமா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டுலாம் பாருங்க, இந்த கும்பராசி தான். இந்த இதெல்லாம் இருப்பாங்க அவங்க. நல்ல ஒரு சிந்தனை, அறிவை வச்சு சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே கும்பராசிக்காரங்க. நல்ல அறிவான குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. அனுசரிச்சு போக கூட, விட்டு கூட எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல பாருங்க, எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க நம்முடைய குரு வாரிசுகள். எல்லா கிரக பெயர்ச்சியும் பாருங்க, அனைத்து விதமான கிரக பெயர்ச்சியும் நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க. அதுவும் கும்பராசி என்பர்கள். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். என்னுடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம். அதுபடி கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு கம்பேர் பண்ணி எடுங்க. ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை, அதான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு தொழில் நல்லா இருக்கும்பா, பிசினஸ் நல்லா இருக்கும்பா, வெளிநாடு போவே, வெளியூர் போவே, கணவன் மனைவி நல்லா சந்தோஷமா இருப்பாங்க, திருமணம் இத்தனை வயசுக்கு அப்புறம் நடக்கும், ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்துல தசாபுத்தியை வச்சுதான் கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. அதான் விதி ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமா உள்ள பலன் கிடைக்கும். ஏன்னா சில பேர் இது பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகம் தான், நம்முடைய பிறப்பு ஜாதகம் தான் ஒரு மெயினான விஷயம். இப்ப இந்த துளாராசிக்கு என்ன யோகத்தை கொடுப்பான்னு பார்ப்போம். பொதுவா குருனா யாரு? குருனாவே தங்கத்துக்கு அதிபதி. இதுக்கு என்ன சொல்லுவாங்க? பொன்காரகர், தங்கத்துக்கு அதிபதி, குழந்தைக்கு அதிபதி, பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி இந்த குரு பகவான் தான். அடுத்து கல்விக்கு அதிபதி, கல்வி அதிபதி. அடுத்து இதுலயுமே பாருங்க, தெய்வ திருப்பணிகள் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த குரு பகவானுடைய ஆதிக்கம் அதிகம். அவங்க ஜாதகத்துல பாருங்க நல்லா பலமா இருப்பாரு. ஞானிகள், முனிவர்கள் எல்லாமே இந்த குரு பகவான் நல்லா இருப்பாரு ஜாதகத்துல. இதுலயுமே விட்டு கொடுத்து போறக்கூடிய தன்மைகள், மனித தன்மைன்னு சொல்லுவாங்க. விட்டு கொடுத்து போறக்கூடிய நபர்கள் நாலு பேர் பார்த்தா ஒழுக்கமான இவர் பார்த்தா ஒரு தங்கமான நல்ல குணம் இருக்கே அவர்கிட்ட, இவர் நல்ல மனுஷன் அப்படிம்பாங்க. அவங்க ஜாதகத்துல பாருங்க, குரு லக்னத்துல உட்காந்துருப்பாரு. ஒரு தன்மையான குணத்தை கொடுத்துருவாரு. அன்பு, கருணை, பொதுச்சலம், ஆச்சாரத்தோட இருக்கக்கூடிய நபர் எல்லாமே குரு தான். கோவில் ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு தான். பெருங்கொண்ட பணம் புழங்குற இடம் எல்லாமே குரு பகவான் தான். நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நிறைய பேர் நிறைய பேர் கும்பராசியில இருப்பாங்களே, இது எல்லாமே உங்க ஜாதகத்துல பாருங்க, குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பாரு. பெருங்கொண்ட பணத்தை ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு பகவான் நல்லா இருப்பாரு ஜாதகத்துல. அப்படிப்பட்ட கிரகம் தான் இந்த குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறா? ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஏழரை சனியை கண்டு நிறைய பேர் பயந்தது. ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி நடக்குதுல்ல, ஜென்ம சனி கும்பராசிக்கு வந்திருக்குது. சனி பகவான் ஒரு சில பேருக்கு ஒரு சில தடைகளை கண்டிப்பா கொடுத்திருப்பார். எல்லாத்துக்கும் பாதிப்பு கொடுத்துருப்பாரு. ஒரு சில ஜாதகத்தை பார்த்து தான், ஜாதகத்துல சரியா சனி பகவான் இல்லைன்னா ஒரு பலவீனத்தை உண்டு பண்ணுவார். ஜாதகத்துல சனி பகவான் சரியான ஒரு பலவீனமா இருக்காரு, ஒரு மறைவு ஸ்தானத்தை போயிருக்காருன்னா அங்க சரியான பலனை கொடுக்க மாட்டார். என்ன பண்ணுவாரு? வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு பிரச்சனையை கொடுப்பாரு. லாபத்துல பிரச்சனை வரும். சனி பகவான் அங்க போய் நிக்கிறான், லாபத்துல, வருமானத்துல, குடும்பத்துல ஒரு சில நிறைய தடைகளை கொடுப்பார். எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அனுகூலங்கள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருக்கும் பாருங்க. நல்லா இருப்பாங்க, நல்லா பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் வந்துடும். எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பா இருக்காது, ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருவார் கணவன் மனைவிக்குள்ள. அடுத்து குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்காது, ஒரு சுபிச்சா இருக்காது. எல்லாமே ஒரு என்னடா எது எடுத்தாலும் ஒரு தடையாவே இருக்கு. செலவா வரும், நிறைய குடும்பத்துல செலவா வரும், வருமானத்தை விட செலவா டபுளா அதிகரிக்கும். ஜாதகத்துல சனி பகவான் வந்து ஒரு சில பேருக்கு ஏழரை சனியில சனி பகவான் சரியா இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி இந்த விரைய செலவை நிறைய கொடுத்திருப்பாரு. இது மாதிரி நடந்தது விரைய சனி, விரைய செலவை நிறைய கொடுத்தாரு. நண்பர்கள்ட்ட, கூட்டு தொழில்ல, பழக்க வழக்கத்துல, ஃப்ரெண்ட்ஷிப்ல எல்லாமே தடையா இருந்துச்சு. இது எல்லாமே சரியாக இல்லை. பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து போறது, வருமானத்துல நிறைய தடைகள், பொருளாதார பிரச்சனைகள், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறது எல்லாமே ஒரு சில பேருக்கு கண்டிப்பா இருந்துச்சுங்க. எல்லாமே சரியான யோகத்தை அங்க கொடுக்கல ஒரு சில பேருக்கு. நடா லைஃப், நடா நம்ம வாழ்க்கைன்னு சொல்லி நிறைய பேர் பயந்து போய் ஒரு அச்சத்துல இருந்திருப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, இனிமே இருக்காது. நல்ல இனிமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு உங்களுக்கு. எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு தேடி வருது பாருங்க. இனிமே எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி, தைரியமா இனிமே நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. வாழ்க்கையில எதை எடுத்தாலுமே உங்களுக்கு எல்லாமே வெற்றி ஆகிற. ஏன்னா சில பேர் ஏழரை சனியை கண்டு தானே நிறைய பேர் பயந்து போயிருக்கீங்க. பயப்பட வேணாம், எல்லாமே உங்களுக்கு இனிமேல் வெற்றியா தான் கொடுப்பார் என்னை பொறுத்தவரை.
குரு எத்தனாம் பாவத்துக்கு போறாரு? நாலாம் பாவத்துக்கு போறாரா? உங்களுக்கு குரு உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? இரண்டாம் வீட்டு. வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் குரு பகவான் தாங்க. லாபத்தை காட்டக்கூடிய கிரகம் குரு பகவான் தான். அவர் எங்க போறாரு? சுக்கிர பகவான் வீட்டுக்கு போறாரா? உங்கள் நட்பு வீடு எது? சுக்கிர பகவானுடைய வீடு தான், ரிஷபராசி தான். அங்க போய் உட்கார்ந்துருக்காரு. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? நல்லா பாருங்க, ஏழாம் வீட்டு அதிபதி கார்த்திகை நட்சத்திரத்துல நிக்கிறாரா? அப்ப நிறைய பேருக்கு லாபத்தை வருமானத்துல இன்கம்ல பயங்கரமா பெருக்கி கொடுத்துருவாரு. எதிர்பார்த்ததோட டாப்பா கொடுப்பாரு பாருங்க. வருமான இன்கம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் நிறைய பேருக்கு. பொருளாதாரம் எல்லாமே ஒரு மந்தமா இருக்கு, சரியா தடையா இருக்குன்னா இனிமே வருமானம் சிறப்பாக இருக்கும். லாபம் வருமானம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். தொழில் சொந்தமா தொழில் பண்றவங்க தைரியமா ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த குரு பகவான் வெளியில நிறைய யோகத்தை கொடுத்துருவாரு. நிறைய பேருக்கு வெளியில தொழில் பண்றவங்க நல்லா லாபத்தை பார்ப்பாங்க. ஏன்னா நாலாம் இடத்துல குரு போனா வெளிதான், இடம் விட்டு இடம் போறதான். அப்ப தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். நிரந்தரமா வேலை கிடைக்கும். வேலை கிடைக்காதவங்களும் வேலை கிடைக்கும் போது, ஏன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல அவர் போறாரு குரு பகவான். அப்ப சூப்பரான வேலையை கொடுக்க போறார். ஒரே கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க, ஒரு மாற்றம் இல்லை, ஒரே கம்பெனில இருக்கு, இன்னும் ப்ரொமோஷன் இல்லை, வேலையும் கிடைக்கல, சரி மந்தமா இருக்காம இருக்கும். அவங்களுக்குலாம் பாருங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஜாப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப வேலை உத்தியோகம் மாற்றம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். பிடிச்ச வேலையை செய்யக்கூடிய நேரம் வருது. நிறைய பேருக்கு எடுக்கிற வேலையில சிறு சிறு இடம் மாறும். ஒரே இன்னும் பல கம்பெனி மாறி மாறி போயிருப்பீங்க, அது நிரந்தரமா வேலை கிடைச்சிருக்காது. இப்போ ஒரே இடத்துல உங்க வேலையில உட்கார வைப்பாரு உங்களை. ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே சூப்பரான நட்சத்திரம். நல்லா பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரி நட்சத்திரம். மிருகசீரியம் யாரும் நட்சத்திரம்? செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? 10ஆம் வீட்டு அதிபதி. அதான் தொழில பண்ணலாம்னு சொன்னேன். வேலை, தொழில், உத்தியோகம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல இருந்து வேற கண்ட்ரியை நான் மாத்துறேன், இடத்த மாத்தோம்னா கண்டிப்பா மாத்துங்க. ஒரு கம்பெனில ரெசியூம் கொடுத்துருக்கீங்கன்னா வரலன்னா அவங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். வேலை உத்தியில வெளிநாட்டுல வேலை இடமாற்றங்கள் நிறைய பேருக்கு உண்டு. இங்கேயும் மாத்துறவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கண்டிப்பா கொடுத்துருவாரு. நிறைய வட்டி தொழில் பண்ணுவீங்கல்ல, பெருங்கொண்ட பண தொழில் பண்றீங்க பாத்தீங்களா, கமிஷன் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். Share marketing business, commission business, வெளிநாட்டு பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், இது எல்லாமே லாபமா இருக்கு பாத்துக்கோங்க. உங்களுக்கு எதிர்பார்த்ததோட டாப்பா கொண்டு போயிடுவாரு. நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வருது. இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத யோகங்கள் வரப்போகுது. அது இடமா வரலாம், பணமா வரலாம், கமிஷன் வரலாம். ரியல் எஸ்டேட் பிசினஸ் தான் சூப்பரா இருக்கும். இனிமே இடத்துல பூமியில பிசினஸ் பண்ற அனைவருக்குமே இனிமே லாபங்கள் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் பாத்துக்குவோம். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குறாரு. மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும்.
ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். மெயினா படிப்பு கல்வி யாருக்கெல்லாமே ஒரு மந்தமா இருந்துச்சு பாருங்க, கல்விகள் இனிமே மந்தமாகாது. படிப்பு கல்வியை தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு வெற்றியை கொடுக்க போறார். கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கல்வியில வரும். ஏன் வரும்? 4ஆம் இடத்துல பாருங்க, அவர் சூரியனுடைய கால்கள் நிற்கிறாரா 7ஆம் வீட்டு விசாரத்துல. அப்ப படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் ஒரு பெற்றோர்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும், ஒரு அந்தஸ்து இருக்கும், கௌரவம் இருக்கும். நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து ஒரு வருஷத்துல படிச்சாலும் சரி, உங்களுக்கு படிப்புகள்ல எல்லாமே யோகம் தான். 4ல குரு நல்ல ஒழுக்கமான குணத்தை கொடுத்துரும். ஒரு மனிதனுக்கு ஒழுக்கமான குணம் இருக்குன்னா 4ஆம் பாவத்தை பார்க்கணும். அப்ப 4ல குரு போறாரா, இப்போ ஒழுக்கமான சிந்தனை, படிப்புகளை நல்ல சிந்தனை, நல்ல அனுகூலம் எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாட்டுல போய் படிக்கிறோம் சரி, இங்கே படிக்கிறோம் சரி, படிப்புல டாப்பா கொடுப்பாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதுற அனைவருக்கும் சொல்றேன், அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். நிறைய பேருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு ஆசிரியர் வேலையோ இல்லை பேங்க்ல வேலை ஏதாச்சும் அரசாங்கத்துல எது முயற்சி பண்ணாலும் சரி, உங்களுக்கு வேலை உத்தியோகமா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா அந்த ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டா உங்களுக்கு வரும். அப்ப அரசாங்க வேலைக்கு நான் என்ன சொல்லுவேன், கேரண்டியா சொல்லுவேன். அதே மாதிரி அரசியல்வாதிக்கும் சொல்றேன் பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கு. அரசியல்வாதிக்கு எதிர்பாராத ஒரு திடீர் பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. அரசாங்கம்லாம் நிறைய உதவிகள் உங்களுக்கு வரப்போகுது. நல்ல ஒரு முன்னேற்றம் வரப்போகுது கும்பராசிக்கு பார்த்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், ஒண்ணு வெளிநாடு போறீங்களா இல்ல வீடு கட்டுறீங்களா, ரெண்டு பிளானை பாத்துக்கோங்க. கண்டிப்பா ரெண்டுல ஏதாச்சும் ஒரு அனுகூலமா அமையும். அதே மாதிரி பூர்வீக சொத்துல, இடத்துல, பூமியில, டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குனா இருந்தா சரியாகும். எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்க பக்கம் இப்ப ரிசல்ட் வந்துடும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டால் நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. உடம்பு ஆரோக்கியம் தான் மெயின். நிறைய பேர் மருத்துவ செலவு நிறைய பேர் பண்றீங்க. காலில் பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, வயிறுல பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை வந்துருக்கும். இனிமே மருத்துவ செலவே கிடையாது. கும்பராசி உடல் ஆரோக்கியம் இனிமே நல்லா இருக்கும். நாலுல குரு தான் நல்ல ஒரு சுகம் கிடைக்கணும், அவ்வளவுதான். அப்ப நல்ல ஒரு சுகமான அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கிறார். நிறைய பேரும் இடத்த சேஞ்ச் பண்ணுவாங்க, வீடை மாத்துவாங்க, இடத்த மாத்துவாங்க, தொழிலை மாத்துவாங்க, உத்தியோகத்தை மாத்துவாங்க. இது மாதிரி மாற்றங்கள் நிறைய வரும். குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்க போகுது, விரைய செலவு நடக்க போகுது பாத்துக்கோங்க. குழந்தைகளுக்கோ குடும்பத்துக்கோ சுப செலவு கண்டிப்பா நடக்கும். திருமண பேச்சுகள் கண்டிப்பா பேசுங்க. திருமணம் இனிமே தடை வராது. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, இந்த குழந்தை பையன் நேரம் முயற்சி பண்ணா குழந்தை பையன் கண்டிப்பா கிடைச்சிரும். இனிமே நான் திருமணத்துக்கு தடை சொல்லலை, நல்ல ஒரு அனுகூலம் வருது. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு திடீர் லாட்ரி யோகம், வெளிநாட்டுல வெளியூர்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களாம் லாட்ரி யோகத்தை பத்தி கேட்கறாங்க பாத்தீங்களா, அவங்களாம் நல்லா லாட்ரி யோகங்கள் சிறப்பா வருது. என்னை பொறுத்தவரை லாட்ரி யோகத்துக்கு நான் எந்த ஒரு தடையும் சொல்ல, நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்க போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அந்த லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்ணுங்க, நல்ல யோகம் வரும். பெண்களுக்கு நிறைய வெற்றிகள் உங்களுக்கு வருது, பார்த்துக்குங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்த வேலையிலேயோ உத்தியோகத்திலேயோ படிப்புலையோ கல்வியிலேயோ தொழிலையோ நல்ல மாற்றம் வரும். விவசாய தொழிலா இருக்கட்டும், இல்லை ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸா இருக்கட்டும், எல்லாமே லாபம் இருக்கும். எங்க போய் நீங்க கடன் கட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். கும்பராசிக்கு பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி பயங்கரமான இன்க்ரீஸ் பண்ணி காட்டுறது. ஏதோ பணத்தை இன்கம் ஒரு செலவு பண்ண போறீங்க, தங்கத்திலேயே பொண்ணுல இது மாதிரி நிறைய செலவு பண்ணிக்கலாம். வீடு இடமா நிறைய பேர் வாங்கிக்கலாம். இந்த யோகங்கள் சிறப்பா இருக்குது. என்னை பொறுத்தவரையும் இந்த காலங்கள் சிறப்பா இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்கு போவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்க. இதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும், தன்மையான குணம் இருக்கும், தங்கமான குணம் இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, இதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க. எப்போதுமே குடும்பத்தை பத்தி, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்தனை இருக்கும். இவங்க எதுலையுமே ஒரு லாபத்தோட தான் பயணிப்பாங்க. ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா கண்டிப்பா லாபமா சிந்திச்சு அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது. புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எடுத்தோன்னே ஏன் அந்த புரட்டாதி நட்சத்திரத்துல சொல்றேன்னா, இவங்களுக்கு லாபமா கொண்டாந்து காட்டுறாரு. வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. அதே மாதிரி ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வங்கி பணியில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபம் இருக்கும். பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. தொழில்ல நல்ல வெற்றிகள் இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுத்துருவாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. நல்லா பாத்துங்க இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இந்த அடி நான் கடைசி நட்சத்திரம் உங்களுக்கு சொல்லி வரேன். ஃபர்ஸ்ட் வந்து அவிட்டத்துல தான் ஆரம்பிச்சு போவேன். நான் ஏன் ஃபர்ஸ்ட் அதை சொல்றேன்னா, குருவுடைய நட்சத்திரம், குரு பேச்செல்லாம் குருவுடைய நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் சொல்றேன். அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். இவங்க எதுலையுமே பாருங்க தைரியத்தை விட மாட்டாங்க. தன்னம்பிக்கையோட போராடக்கூடிய நபர்கள். நல்ல ஒரு எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்க எந்த காரியம் எடுத்தாலும் சரி ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணுங்கிற சிந்தனை ரொம்ப உண்டு. இனிமே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வந்து மாறும், பாத்துக்கோங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி இனிமே எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்கிறார். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த நேரம் பாத்துங்க. உங்களுக்கு கூட்டு தொழில் நல்லா அனுகூலமா வச்சுப்பார். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தொழில நல்லா லாபத்தை கொடுப்பாரு. வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்ணுவாங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ அந்த ஒரு வருஷத்துல உங்களுக்கு குரு பெயர்ச்சியில கண்டிப்பா அமையணும். இதெல்லாம் அமைச்சு கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையும் இல்லை. குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போயிடுவார். வீட்டுல பிறந்தவங்களுக்கு படிப்பு கல்வி எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு அனுகூலங்கள் படிப்பு கல்வியில கிடைக்கும். நல்ல எதிர்காலங்கள் சூப்பரா இந்த நேரம் அமைச்சு கொடுத்துருவாரு. காக்கி யூனிஃபார்ம் போட்டுருவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் நல்ல ஒரு லாபங்கள் கண்டிப்பா நடக்கும். எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்க எதுலையுமே பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய நபர்கள். எதுவாக பெருசா நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற குணங்கள் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
இவங்க எதுலையுமே இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டா இருக்கட்டும், மருத்துவ சம்மந்தப்பட்ட ஃபீல்டா இருக்கட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் எஸ்டேட் பிசினஸா இருக்கட்டும், அரசியல்வாதியா இருக்கட்டும், அதே மாதிரி ஆயில் சம்மந்தப்பட்ட பிசினஸ், பெட்ரோலியம் சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே பாருங்க. இந்த ராகுனாவே என்ன, அந்நிய திரவ பொருட்கள், பிரம்மாண்டமான எல்லா பொருட்களுமே இந்த ராகு பகவான் தான். அப்ப இந்த சதயனத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, இனிமே வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. சதயத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. ஏன் நல்லா இருக்குது? உங்களுடைய நட்சத்திர அதிபதி இரண்டாம் பாவத்துல இருக்காரா? இரண்டாம் பாவத்துல அவர் யாருடைய வீட்டார்? குருவுடைய வீட்டுல உட்காந்துருக்காரா? அங்கே பொன், பொருள், பணம் இது எல்லாமே கிடைக்கணும். ரெண்டாம் பாவத்துல குரு, ரெண்டாம் பாவத்துல ராகு குருவுடைய வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்ப நிறைய ஒரு வருமான இன்கம் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க போறாரு. அப்ப சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், சதயனத்துல பிறந்தவங்க சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இந்த குரு பெயர்ச்சி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. நான் சொல்றது தொழில சொல்றேன். தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். நான் வேலை உத்தியோகம் மாத்தணும், ஒரு இடத்த மாத்தணும்னா கண்டிப்பா மாறக்கூடிய நேரம் இனிமே வரும். இந்த சதயனத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு இந்த டைமிங். ஒரு இடத்த மாத்துவீங்க. ஏன்னா அது குருவுடைய சாரத்துல தான் அந்த ராகு போறாருங்க. ஒரு இடத்த நீங்க மாத்த போறீங்க. ஒண்ணு வீடோ இடமோ பூமியோ வாங்குவீங்க, ஏதாச்சும் ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க. அப்ப இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், பூமி மாற்றங்கள் நிறைய பேருக்கு கிடைக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை வர போறாங்க இந்த சதயனத்துல பிறந்தவங்களுக்கு. நல்ல டைம் இருக்கு பாத்துக்கோங்க. உங்க அதிபதி இனிமே குடும்பத்தை தான், குடும்பத்தை பத்தி தான் உங்க சிந்தனை எல்லாமே வரும். வருமானத்தை பத்தி, லாபத்தை பத்தி, இன்கம் பத்தி தான் உங்களுடைய மைண்ட் சிந்தனை எல்லாம் கொண்டு போவார். அப்ப இதுல எதிர்காலத்தை எப்படி கொடுப்பாரு? சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. லாபத்தை பெருக்கி கொடுத்துருவாரு. வருமான இன்கம்ல எதிர்பார்த்த லாபங்கள் நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, கல்விகள் சூப்பரா இருக்கும். சதயனத்துல பிறந்தவங்களுக்கு கல்வியில தடையே பண்ண மாட்டார். நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. அதாவது இந்த சதயனத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும். உத்தியோகத்துல மாற்றங்கள், தொழில மாற்றங்கள் எல்லாமே அனுகூலமா வந்துடும். அதே மாதிரி பாருங்க, அரசியல் ஃபீல்ட்ல உள்ளவங்க எல்லாம் பாருங்க, நல்ல அனுகூலம் இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவங்கன்னா எழுதுங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை வெற்றி அமைச்சு கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் குடும்பத்துல கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் தான் இந்த சதயனத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி கும்ப ராசிக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக குரு பெயர்ச்சியாக அமைகிறது.